கழினத்தாரே நீங்கள் யாவரும் கைகொட்டுங்கள் அக்களிப்போடு இறைவனுக்கு புகழ்பாடி ஆர்ப்பரியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் உன்னதமானவ அஞ்சுதற்குரியவர் உலகுக்கெல்லாம் पीरस மக்களை நமக்கு கீழ்படுத்தினார் நாடுகளை நமக்கு அடிபணிய வைத்தார் நமக்கு உரிமை பொருளாக நாட்டைத் தேடித் தந்தார் தாமன்பு செய்யும் யாக்கோபுக்கு அது पेरुमै தாவிதின் புகழ் சேர்ப்புதல்வர் நீர் ஆசி பெற்ற அரசே நீர் ஆண்டவர் பெயரால் வருகின் உன்னதங்களிலே உந்நதங்களிலே உமைப்புகள அழிவுறும் மனிதரும் படைப்புகளும் Thank you. रेविद ஏன் என்னை கையில்வா என் என்னை பார்ப்போர் எல்லாரும் என்னை ஏளனம் செய்கின்றன தலையை அசைக்கின்றனர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே அவர் மீட்கட்டும் அவருக்கு இவன் மீது பிரியமிருந்தால் இவனை விடுவிக்கட்டும் என்றார்கள் பல நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டன பொல்லாதவர்கள் கூட்டம் என்னை வளைத்துக் கொண்டது என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள் என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணிவிட முடியும் அவர்களோ என்னை பார்க்கிறார்கள் பார்த்து அக்களிக்கிறார்கள் தம்மை தாழ்த்தி சாவை அளவுக்கு அதுவும் சிலுவை சாவையே ஏற்குமளவுக்கு கீழ்படிபவரானார் ஆதலால் தான் கடவுள் அவரை எல்லாருக்கும் மேலாய் உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார்